மதுரை வீரனையா, கள்ளழகர் வம்சமையா, மக்களின் மனசினிலே வாழும் எங்கள் கேப்டன் ஐயா, வாழும் எங்கள் கேப்டன் ஐயா. தான தர்மரையா, சொக்கத்தங்கம் கேப்டன் ஐயா, தர்மத்தின் தலைவனையா, எங்க குலசாமி ஐயா, கேப்டன் ஐயா, எங்க குலசாமி ஐயா. நடந்து வந்த சிங்கமையா, நாட்டுக்கு அரசனையா, நாளும் தெரிஞ்சவர், நல்லதை மட்டும் செஞ்சவர், எங்கள் கேப்டன் ஐயா நல்லதை மட்டும் செஞ்சவர். நடிகர் சங்க தலைவராகி பெண்களை காத்தவர், கலை பெண்களுக்கு தெய்வமாய் காவலுக்கு நின்னவர், கலை பெண்களுக்கு காவலுக்கு நின்னவர். வானத்தை போலவே உயர்ந்து நிற்கும் கேப்டன் ஐயா, வருந்தி அழுகின்றோம் திரும்ப வந்துடுங்கய்யா, கேப்டன் ஐயா திரும்ப வந்துடுங்கய்யா. புதுசாக வரும் கலைஞரை வாழ வைத்து பார்ப்பவர், தன் தங்க கைகள் கொண்டு தட்டி கொடுப்பவர், எங்கள் கேப்டன் ஐயா தட்டி கொடுப்பவர். எங்களை விட்டு தான் எங்கே தான் போனீங்களோ, எங்கெல்லாம் தேடுவதோ, வந்துடுங்க கேப்டன் ஐயா, திரும்ப வந்துடுங்க கேப்டன் ஐயா, வந்துடுங்க கேப்டன் ஐயா, வந்துடுங்க எங்களையா, வந்துடுங்க கேப்டன் ஐயா. இது எங்கள் அம்மா பாடின ராகம். அது கிராமத்தில் வயல்வெளியில் பாடிக்கிட்டு இருந்த அந்த பாடலோட ராகத்தை கேப்டன் ஐயாவுக்காக இந்த பாடல் வரிகளை எழுதி அழுகையோடு மக்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.